உடம்பு சுறுசுறுப்பாக இருக்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. உடம்பு எப்பயுமே சோர்வாகவே இருக்கு, ரொம்ப அசதியா இருக்கு, சுறுசுறுப்பா இல்லை, உடம்பு வந்து ரொம்ப ஆக்டிவா இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. உலர்ந்த பேரிச்சம்பழம் ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. பாதாம் பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. பூசணி விதை இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கங்க. கசகசா இருபது கிராம் எடுத்துக்கங்க. கட்டி கற்கண்டு இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கங்க. இப்போ உலர்ந்த பேரிச்சம்பழத்தையும் கட்டி கற்கண்டையும் தனித்தனியாக அரைச்சு தனியாக எடுத்து வச்சிருங்க. பாதாம், பூசணி விதை, கசகசா மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து இளஞ்சூட்டில் நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிருங்க. இப்போ இந்த அஞ்சுத்தையுமே ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. தினமும் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து குடிச்சிருங்க. உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், அவ்வளோ ஆக்டிவா அவ்வளோ இளமையா இருக்கும் உங்களுக்கு.